ரெண்டு நாளாகவே ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா உடம்பு முடியவே இல்லை. ஃபீவரிஷாக இருக்குது. அதுக்கப்புறம் கோல்டு, இருமல் எல்லாமே இருக்குது. அதனால் வாய்ஸ் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சித்தி வீட்டுக்கு பக்கத்துலேயே ஆறு இருக்குதுன்னு சொன்னாங்க. அதனால் அங்கே தான் போயிட்டு இருந்தோம். போகிற வழியிலே விளையாட்டு நிறைய இடம்லாம் இருந்தது. அதையும் பார்த்து முடிச்சுட்டு இது இன்னொரு நாள் கவனிச்சிக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க வந்தது ஆறு தானே அப்படின்னு சொல்லிட்டு நேராக வந்து ஆற்றுக்கே வந்துட்டோம். எங்கள் சித்தி வீட்டுக்கு வீட்டுக்கு முன்னாடி தான் இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் மெயின் ரோடு வழியாக வராமல் குறுக்கு சந்து வழியாக வந்து வந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே போகிறதுக்கு பெரிய நிறைய வண்டிலாம் போகும் அப்படின்னு நினச்சிருந்தேன். அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. அந்த பக்கம் வந்து இந்த பக்கம் நாங்கள் வந்துட்டோம். இந்த பக்கமும் வந்து பார்த்திங்கன்னா ஊருங்க நிறைய இருக்குது, உள்ளே இருக்குதுன்னு நினைக்கிறேன். அந்த பக்கமாக நாங்கள் போகல. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பைக்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சைக்கிள் அந்த மாதிரி போகும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி அந்த பக்கம் இருந்து தண்ணி இந்த பக்கம் போகிறதுக்கும், இந்த பக்கம் இருந்து தண்ணி அந்த பக்கம் போகிறதுக்கும் இந்த பாலத்துக்கு நடுவில் வந்து ஒரு கேட்டு மாதிரி வச்சுருக்காங்க. நல்லா இருந்தது. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.